வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஒரு Maharashtra special silk silk cotton saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பாக்குற saree வந்து பைத்தானி saree. இது ஒரு Maharashtrian special silk cotton saree. Saree ரொம்பவே அழகா இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த saree நல்லா சைனிங்கா இருக்கும். அழகான கலர் காம்பினேஷன்ல பார்டர் பல்லு saree கொடுத்துருப்பாங்க. இந்த saree with பிளவுஸோட வருது. அந்த பிளவுஸ் எப்படி இருக்கும்னா அந்த பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல தான் இதுக்கு பிளவுஸ் வரும். இந்த சாரியில கொடுத்திருக்க கலர் காம்பினேஷன் மட்டும் கிடையாது, இதுல கொடுத்திருக்க அந்த புட்டாஸ் வந்து மயில் புட்டாஸ் கொடுத்திருப்பாங்க. அதுவும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த saree வந்து மகாராஷ்டிராவோட ஸ்பெஷல் சில்க் saree தான், சில்க் saree தான். அங்க வந்து இது அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த saree வந்து முன்னூத்தி அஞ்சு அறுபத்தஞ்சு நாளும் ப்ரொடக்ஷன் இருக்கும். அதனால உங்களுக்கு எப்ப வேணாலும் கிடைக்கும். இந்த சாரியில வந்து நீங்க யூனிஃபார்ம் saree கேட்டாலும் தாராளமா கிடைக்கும். இப்பதான் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலுக்கு நூத்தி முப்பத்தி மூணு saree uniform saree வாங்கி கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருக்குமே சாட்டிஸ்பாக்சன். ஏன்னா ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு சில்க் saree டைப்ல ஒரு saree கிடைக்கும் போது அது கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா மட்டும் இல்ல, ஒரு ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷனோ இல்ல காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷனோ நடக்குன்னா அத்தனை டீச்சர்ஸும் ஒரே மாதிரி saree கட்டி அது ஒரு பட்டு சாரியோட லுக்கில் நிற்கும் போது ரொம்பவே அழகா இருக்கும். அதனால இப்ப இது இந்த saree uniform saree நிறைய சேல்ஸ் ஆகுது. கண்டிப்பா உங்களுக்கும் வேணும்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். நீங்க பல்கா எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அமௌண்ட்ல ரிடக்ஷன் இருக்கும். இந்த சாரியோட வித்து பாத்தீங்கன்னா நல்ல அகலமா இருக்கும். லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரும். பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் இருக்கும், அதுவும் சாரியோட வித்துலயே இருக்கும். இந்த saree normal washable saree தான். இது ஸ்பெஷல் கேர்லாம் கிடையாது. நீங்க நார்மலா கையில வாஷ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை மிஷின்ல கூட தாராளமா வாஷ் பண்ணிக்கலாம், எதுவும் ஆகாது. இந்த saree பல்லுல வந்து டாசலும் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால saree ஒரு பட்டு சாரியோட லுக்லயே இருக்கும். அந்த பல்லு எப்படி வரும்னா சாரியோட கலரும், அதாவது பாடி கலரும் சரி பார்டர் கலரும் சரி, ரெண்டாய் ரெண்டுமே மிக்ஸ் ஆயிட்டு தான் உங்களுக்கு அந்த பல்லுவோட கலர் வரும். அதனால அது ஒரு டிஃப்ரெண்ட் கலர் இருக்கும். அந்த கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்கும் போது அந்த பிளவுஸை நீங்க ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்க சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு saree பத்தின இன்னும் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறது நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.